நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். விஜய் தொடர்ச்சியாக மக்களுக்கான உதவிகளை செய்து வந்தார். சொந்த கட்சி ஆபீஸிலேயே பனையூரில் மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு வந்தார். அதெல்லாம் பார்க்கும்போது தொடர்ச்சியாக வாழ்த்துக்கள் தெரிவித்தோம், நன்றியை தெரிவித்தோம். நல்ல செயல் என்று நானே தொடர்ச்சியான வீடியோலாம் போட்டேன். ஆனாலும் விமர்சனம் வந்தது, ஏன் இவர் போய் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கவில்லை என்று. அந்த விமர்சனத்துக்கும் நாங்களும் ஒரு பதில் சொல்லியிருந்தோம். விஜய் மிகப்பெரிய ரசிகர் மன்றங்களையும் அரசியல் அமைப்பையும் வைத்திருக்கிறார். அவர் பொது இடத்தில் கூடும்போது ரசிகர்கள் கூடி விடுவார்கள், மக்களுக்கு இடையூறாக இருக்கும். விஜய்வே இப்படி ஒரு கட்சி ஆஃபீஸில் பண்ணும்போது இடையூறு இல்லாத மக்களுக்கு நன்றாக இது செயல்படும் என்று நாங்களும் சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த கருத்தெல்லாம் உள்வாங்கிய விஜய் ஒரு பதில் அளித்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் சேவை செய்வது என்பது அது ஒரு சடங்கு. ஏனென்றால் இருந்த இடத்திலிருந்தே உதவி செய்யலாம் என்கிற ஒரு எண்ணத்தோடு அந்த பதிலை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் அந்த வார்த்தை தவறு. ஏனென்றால் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட மக்களை அரசியல் தலைவர்களும் உதவி செய்பவர்களும் மக்களை போய் சந்தித்து செய்வதுதான் வழக்கம். அது ஒரு நல்ல செயல்தான். அந்த செயலை கொச்சைப்படுத்துவது போல இது ஒரு சடங்கு என்று வெளியிட்டிருக்கிறார். அரசியலில் அடித்தட்டில் வேலை செய்ய வேண்டும் என்றால் இவர் கொள்கை தலைவராக ஏற்றிருக்கிற அன்றைக்கு உள்ள காமராஜர் பாதிக்கப்பட்ட மக்களை வெள்ளத்தில் வேட்டியை மடித்து கட்டிவிட்டு மக்களை போய் சந்தித்தார். நீங்கள் போய் தூத்துக்குடியில் போய் பார்த்தீர்களே, அதை ஒரு சடங்கு என்று சொல்வதா? இல்லை சாராயம் குடித்து விட்டு செத்து கிடந்தவனை போய் பார்த்தீர்களே, அது ஒரு சடங்கு என்று சொல்வீர்களா? அது ஒரு கடமை. அதுபோல்தான் மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி உதவிகளை செய்வது ஒரு அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு சமூக ஆர்வலர்களுக்கும் சமூகத்தின் மேல் அக்கறை உள்ளவர்களுக்கும் பார்ப்பது என்பது அது ஒரு கடமை. அதை கேலி செய்வது போல் இன்றைக்கு விஜய் பேசியிருப்பது மிகவும் அரசியல் பிற்போக்குத்தனமானது. உங்கள் அரசியல் பாதையை மேலும் வலுப்படுத்தாமல் போகும். எனவே உங்கள் அரசியல் அறிவை கொஞ்சம் புரிதலோடு பேச வேண்டும் என்று இந்த தலைப்பின் வாயிலாக சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.